திருவண்ணாமலை கோயிலை அளவுக்கு அதிகமான கூட்டம் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் அளவுக்கு அதிகமான கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கு, என்ன காரணம்? இதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
சூரிய பகவானோட அதிபதி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஆளப்போவது சூரிய பகவான் தான். அதனோட அதிபதியும் வந்து அருணாச்சலேஸ்வரர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியும் வரை திருவண்ணாமலையில் கட்டுக்கடங்காமல் கூட்டம் இருக்கும். அந்த அளவுக்கு கூட நடந்துரும். அடிச்சுக்கிட்டு சண்டை மண்டை உடச்சுக்குவாங்க, அடிதடி அளவுக்கு போயிடும். தீ விபத்துகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அடுத்த திருப்பதி தான் திருவண்ணாமலை கோயில் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
திருப்பதியை மிஞ்சி விடுவார் அருணாச்சலேஸ்வரர். அந்த அளவுக்கு அருணாச்சலேஸ்வரரோட பேரு ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் பரவிட்டு இருக்கு, இன்னும் பரவும். சூரியனுடைய அதிபதி அருணாச்சலேஸ்வரர், அக்னிலிங்கேஸ்வரர், அக்னி ஸ்வரூபமாக மலையாக காட்சி கொடுக்கக்கூடியவர். அப்ப இன்னும் கூட்டம் அதிகமாகும். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகுதான் நாங்கள் இதை எடுப்போம் அப்படின்னா அதையும் அருணாச்சலேஸ்வரர் நடத்தி காட்டுவார்.
வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
திருவண்ணாமலை கோயிலை அளவுக்கு அதிகமான கூட்டம் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் அளவுக்கு அதிகமான கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கு, என்ன காரணம்? இதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
பொதுவாகவே இந்த வருஷம் தமிழ் வருஷம், விசுவாச வருஷத்தை ஆள்வது சூரிய பகவான். சூரிய பகவானோட அதிபதி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஆளப்போவது சூரிய பகவான் தான். அதனோட அதிபதியும் வந்து அருணாச்சலேஸ்வரர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியும் வரை திருவண்ணாமலையில் கட்டுக்கடங்காமல் கூட்டம் இருக்கும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஏன்னா ஒரு விடுமுறை நாள் என்பதை தவிர்த்து ஞாயிற்றுக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அதி அதிக கதிர்களை உதிர்க்கக்கூடிய நாள், சூரியன் ஆதிக்கமான நாள். ஞாயிறுனா சூரியன் அர்த்தம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனோட நாள். அப்போ இன்னும் அதிகமான கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, ஜோதிட அமைப்பில் சனி ராகு சேர்க்கை. ராகு வந்து பார்த்தீங்கன்னா சனி மனையில் இருக்கார். ராகு என்பது வேற்று தேசம், வேற்று மொழி, அந்நிய தேசம், வேற்று மொழி பேசக்கூடியவர்களை குறிக்கும். அதனால தான் வந்து ஆந்திர மக்கள், கன்னட மக்கள் அதிக அளவில் வந்து குவிந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் அதிகமாக வரும். அப்போ அதிகமாக வர்றதுக்காக இவங்க என்ன பண்ணணும்னா, திருப்பதி எப்படி வந்து ஒரு பெரிய ஆன்மீக ஸ்தலமாக திருப்பதி திருமலா தேவஸ்தானம்னு தனி போர்டை வச்சு நிர்வாகம் பண்ணுகிறார்களோ, அதே மாதிரி நம்ம தமிழக அரசு என்ன பண்ணணும்னா திருவண்ணாமலை தனி ஒரு ஆன்மீக பகுதியாக அறிவிச்சிடணும். அறிவிச்சுட்டு அதை ஃபுல்லாக ஒரு தனி நிர்வாகம் போட்டு, அதுக்கும் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த ஊரை மட்டும் தனியாக எடுத்துடணும். தனியாக எடுத்து தனி நிர்வாகம் ஒன்று போட்டு திருப்பதி திருமலா தேவஸ்தானம் போர்டு நிறுவனம் மாதிரி இதுக்கு ஒரு போர்டு நிறுவனம் பண்ணி அதுக்கான கிரிவல பாதையெல்லாம் வடிவமைச்சு, அதே மாதிரி காத்திருப்பு கூடங்கள்லாம் வடிவமைச்சு பண்ணுனா சரியாக இருக்கும். இல்லைன்னா இதன் மூலியமாக விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
திருவண்ணாமலையில் என்ன மாதிரியான விபத்துகள் நடக்கும்னு சொல்ல வரீங்க?
அடிதடி பண்ணுறாங்க இல்லையா, அடிதடி பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தீ விபத்துகள். இப்போ வந்து ஃப்ளைட் கிராஷில் வந்து தீ விபத்து வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி திருவண்ணாமலை மலையில் பிடிச்சிட்டு எரிஞ்சுது இல்லையா, அதே மாதிரி மக்கள் கூடக்கூடிய இடத்தில் கூட இந்த கூட்ட நெரிசலால் கூட்ட நெரிசலாக இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு பக் ரொம்ப பக்தி மார்க்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தவங்க ஒரு சூடம் கொளுத்தி அதன் மூலியமாக தீ விபத்து வந்து அதன் மூலியமாக மக்கள் வந்து மரணம் அளவுக்கு போகக்கூடத்திற்கு போவதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அந்த அளவுக்கு கூட நடந்துடும். அடிச்சுக்கிட்டு சண்டை மண்டை உடச்சுக்குவாங்க, அடிதடி அளவுக்கு போயிடும். தீ விபத்துகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஆனால் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஒரு அமைதியான சூழலில் அமைதியான ம மனநிலை தேடி தானே வராங்க.
அமைதியான மனநிலை தேடி வந்தாலும் அங்கே வரவங்களாம் யார்? சூரிய ஆதிக்கம் கொண்டவர்கள். சூரியனை சூரியன் என்பது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். அவர் அக்னி லிங்கம், அக்னி ஸ்வரூபம், பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்போட ஸ்தலம். அந்த நெருப்பின் மூலியமாக ஆதிக்கம் பெற்றவர்கள். ஒன்றும் இல்லை, இப்போ நாம் அதிகமாக எங்கே போகிறோம்? திருப்பதி போகிறோம். நம்ம பல பேர் வீட்டில் திருப்பதி ஏழுமலையான் படம் இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு நிறுவனம் வச்சு ஏழுமலையான்னு அந்த அவங்க பேரை வச்சுக்குவாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு கலாச்சாரம் ஒரு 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 நபர் இப்போ என்னுடைய கஸ்டமர் அவர் வந்து லாரி வாங்குறாரு. அவர் ஏற்கனவே வந்து முதல்ல பெருமாள் பக்தராக இருந்தார். அப்போ வந்து வளரல, அண்ணாமலை பக்தரானார், நல்லா வளர்றாரு. அண்ணாமலை லாரி சர்வீஸ் ஆறு லாரி இப்போ வாங்கிட்டாரு, ஓடிட்டு இருக்கு. ஜாதகம் பார்த்து உங்களுக்கு சூரியன் ஆதிக்கம், நீங்கள் அண்ணாமலையார் கோயில் போங்க அப்படின்னா ஏற்கனவே எங்கள் ஊர் ஜோசியர் அப்படி தான் சொன்னார் அப்படின்ட்டு இவர் போயிட்டு இருக்காரு. இப்போ ஆறு லாரி வாங்கிட்டார். எத்தனை மாசத்துல? மூணே மாசத்துல. எல்லாமே அருணாச்சலா சர்வீஸ், அருணாச்சலா சர்வீஸ்னு ஓடிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அருணாச்சலேஸ்வரரோட பேர் ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் பரவிட்டு இருக்கு. இன்னும் பரவும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு குறைஞ்சது ஒரு ரெண்டு ரெண்டரை ஆண்டுகள் அதிகமாக பரவும். இந்த காலகட்டத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள் என்பதையெல்லாம் தாண்டி ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய நாள். சூரியனுடைய அதிபதி அருணாச்சலேஸ்வரர், அக்னிலிங்கேஸ்வரர், அக்னி ஸ்வரூபமாக மலையாக காட்சி கொடுக்கக்கூடியவர். அப்போ இன்னும் கூட்டம் அதிகமாகும். அதிகமாகும் போது இட நெருக்கடி அதிகமாகும். இட நெருக்கடி அதிகமாகும் போது அடிச்சுப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் கோவக்காரங்க, சூரியன் ஆதிக்கம் கொண்டவர்கள், கோவக்காரர்கள். அதில் வந்து செவ்வாய் வேற பலம் அதிகமாகும். அப்போ நான் முன்னாடி போகணும், நீ முன்னாடி போகணும், எனக்கு தான் அருணாச்சலேஸ்வரர் வந்து அதிகமாக அருள் பாலிக்கணும் அப்படின்னு அடிச்சுக்குவாங்க. அடிச்சுக்கும் போது அதன் மூலிமா சண்டை சச்சரவு வருவதற்கு, அதே மாதிரி எதிர்பாராத தீ விபத்துகள் வருவதற்கு, புரியுதுங்களா, எதிர்பாராமல் பல இன்னல்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அப்படின்னா அதுவரை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை மனதில் வச்சுக்கிட்டு திருவண்ணாமலை கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு என்னென்னா, திருவண்ணாமலை வரக்கூடிய நம்ம ஸ்டேட் மக்களாக இருக்கட்டும், மற்ற தேச மக்களாக இருக்கட்டும், அவர்கள் ஃபஸ்ட்டு அந்த போர்க்குணம் ஏற்படுத்தும். ஏன்னா சூரியன் செவ்வாய் ஆதிக்கம் அதிகமாக உள்ள காலத்தில் நம்ம வாழ்கிறோம். அதில் சனி வேற இருக்குது. சனியும் செவ்வாயும் போரை அதிகப்படுத்தி கொடுத்து விடுவார்கள். அப்படிங்கிறதால ஒருத்தனை பார்த்தா கோபம் வரும், நான் தானே க்யூவில் நின்று இவன் ஏன் முன்னாடி போகிறான் அப்படிங்கிற கோபம் வரும். அதெல்லாம் சாந்தப்படுத்திட்டு நம்ம அருணாச்சலேஸ்வரர் வழிபட வந்திருக்கோம், காத்திருந்தாவது வழிபடணும். ஏன்னா மூன்று மணி நேரம் ஐந்து மணி நேரம் காத்திருக்காங்க, அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பத்தலை அப்படிங்கிற சூழல் தான் இருக்குது. அதெல்லாம் நான் அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தி காத்திருப்பு கூடங்கள்லாம் போட்டு அதுக்கான பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுனா தான் அது மாறும். அதுக்கான கால அவகாசம் எடுக்கணும். இல்லை ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகு தான் நாங்கள் இதை எடுப்போம் அப்படின்னா அதையும் அருணாச்சலேஸ்வரர் நடத்தி காட்டுவார். ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகு தான் இதுக்கு ஒரு முடிவுக்கு நாங்கள் வருவோம். இந்த கூட்டத்துக்கு கட்டுப்படுத்துறதுக்கு தனியாக காத்திருப்பு கூடங்கள்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகு தான் நான் வருவோம் அப்படின்னா அதையும் அருணாச்சலேஸ்வரர் நடத்தி காட்டுவார். ஏன்னா இன்னும் இரண்டரை ஆண்டு காலம், கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலத்தை அவர் தான் முழுமையாக ஆள போகிறார். மூன்று ஆண்டு காலம் உங்களால் கூட்டம் கட்டுப்படுத்தவே முடியாது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும். வெளிதேச மக்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர மக்கள் வந்த மாதிரி, கர்நாடக மக்கள் வந்த மாதிரி, அதுக்கு அடுத்து மகாராஷ்டிர மக்கள், க கல்கத்தா அந்த மாதிரி வந்து வெளிதேச மக்களும் வர ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிக்கும் போது இன்னும் அதிகமாக இருக்கும். உலகம் ஃபுல்லாக வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க, இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ அதிகமாகும் போது பல்வேறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை இவங்க சரி செஞ்சுக்கணும்.
இப்போ கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மத்தியில் கோயிலுக்கு போனால் கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரியுதுல, தெரிஞ்சே வராங்க அப்படின்னா என்ன மாதிரியான ம- மனநிலையோடு அவங்க கோயிலுக்கு வரணும்னு நினைக்கிறேன்.
அவங்க வந்து அருணாச்சலேஸ்வரர் விரும்புகிறாங்க. இப்போ திருப்பதி வந்து நம்ம பக்தி அதிகமாகிடுச்சு.
பக்தி அதிகமாயிருச்சு ஒரு பக்கத்தில்
இன்னொன்று அருணாச்சலேஸ்வரர் அருள்பாலிக்கிறார். அவரோட ஆண்டு அவருடைய ஆண்டு அவருடைய ஆண்டு இப்போ முருகனுடைய ஆண்டு. அதனால் திருச்செந்தூரில் போய் அவ்வளோ கூட்டம் போச்சா இல்லையா? திருச்செந்தூர் கடற்கரையில் அவ்வளோ படுத்திருந்தாங்க இல்லையா? இப்போ திருச்செந்தூரில் கூட்டம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இன்னும் இந்த விசுவாச வருஷம் முடிஞ்ச பிறகு இது சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிஞ்ச பிறகு கூட்டம் பெரும்பகுதி வந்து முருகன் கோயிலில் குறைஞ்சிரும். பல ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் சிலை பிரதிஷ்டை, ஆமாம் திருவண்ணாமலை அதிகரிச்சிடும்.
குறைஞ்சி திருவண்ணாமலைக்கு அதிகரிச்சிருவாங்க.
பல ஊரில் முருகன் சிலைகள் பிரதிஷ்டை ஆச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் அருணாச்சலேஸ்வரருக்கு தான் கூட்டம் அதிகமாகும். அதுக்கு ஒரு உதா உதாரணம் சொல்லட்டுங்களா? பொதுவாகவே இப்போ சூரியன் ஆதிக்கம் கொண்ட கட்சி யார்? பாமக.
ஆனால்
அவங்களுக்குள்ள சண்டை வருதுல்ல, அப்பா அம்மாவுக்குள்ள சண்டை வந்ததா?
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து முழு நிலவு மாநாடு நடத்துனாங்களா? சித்திரை முழு நிலவு மாநாடு நடத்துனாங்களா?
ஆமாம் ஆமாம்.
மாநாடு நடத்தின பிறகு கூட்டம் அதிகமாக வந்துச்சா? அதுக்கு அதிலிருந்து அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களா? இதுதான் இந்த சண்டை அவர்களாக நினைக்கல. வேறு அப்பா சண்டை போடணும்னு பையனும் நினைக்கல, பையன் சண்டை போடணும்னு அப்பாவும் நினைக்கல. இது யதார்த்தமாக இருந்தது. அது அந்த கோபத்தை தூண்டி விட்டுரும். சூரியன் ஆதிக்கம் அதிகமான நேரத்தில் கோபத்தை தூண்டி விட்டுரும். அப்போ எப்பப்பயோ செய்த தவறை எல்லாம் மனதில் வைத்து இப்போ ஒரு சண்டை வந்துடும். இது அருணாச்சலேஸ்வரர் ஆண்டு. அப்போ அந்த கோபத்தை எல்லாம் தவிர்த்துட்டு நீங்கள் வந்து இதுக்கு போக பார்க்கணும், கோயிலுக்கு போக பார்க்கணும்.
கோவிலுக்கு. ம்.
அதை வந்து நீங்கள் சரியாக எடுத்துகிட்டு போகணும். அதற்கு அரசாங்கமும் துணை போய் மக்களை பாதுகாக்கணும். அப்போ தான் வெளிதேச மக்கள் வருது. என்னை கேட்டால் திருப்பதி மாதிரி திருவண்ணாமலையை ஒரு ஆன்மீக சுற்றுலாத்தலமாக நிறுவி அதற்குன்னு தனி போர்டு போட்டு அதற்குன்னு எல்லாமே வடிவமைச்சா சூப்பராக வந்துடும். அதெல்லாம் உலகம் ஃபுல்லாக பேசப்படும். அதுக்கான காலம் இப்போ வந்திருக்கு. அதன் மூலியமாக பல நன்மைகள் நடக்கும். அப்படி இல்லைன்னா அதன் மூலியமாக தீமை நடந்து அப்புறம் நீங்கள் வருவீங்க.
அடுத்த திருப்பதி தான் திருவண்ணாமலை கோயில் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
திருப்பதியை மிஞ்சி விடுவார் அருணாச்சலேஸ்வரர். அருணாச்சலேஸ்வரரும் உண்ணாமலை அம்மனும் திருப்பதியை மிஞ்சி விடுவார்கள். அப்படி ஒரு காலம் தான் இது. ஆனால் அது சண்டையோட முடியுதா இல்லை நீங்கள் முன்னெச்சரிக்கையாக செஞ்சுறீங்களாங்கிறத பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் சண்டையோட முடிகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சனி வந்து பலமாக இருக்கிறார், ராகு வந்து சனி மனையில் பயணம் பண்ணிட்டு இருக்கிறதால சண்டையோட முடிகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை பார்த்து அனுசரித்து கரெக்டாக இப்போ முருகனுடைய ஆண்டு கணக்கிட்டு முருகனுடைய மாநாடு நடத்த வேண்டும் அப்படின்னு துடிக்கக்கூடிய கட்சிகள் மாறி மாறி, அதே மாதிரி முருகனுக்கு பெரிய சிலை நிறுவனம் அப்படின்னு துடிக்கக்கூடிய கட்சிகள், நம்ம எந்த கட்சிக்கும் சார்ந்து நம்ம பேசலை, ஆன்மீகத்தை வளர்க்குறதுக்காக நம்ம பேசுகிறோம். அது வந்து அதுவும் அருணாச்சலேஸ்வரருடைய பவருக்காக நம்ம பேசுகிறோம். அப்படி நினைக்கக்கூடியவர்கள் அருணாச்சலேஸ்வரரை பார்ப்பதற்கு முறையான வடிவமைப்புகளை பண்ணணும், மக்களை பாதுகாக்கணும், அதற்கான சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கைக்கு கொண்டு போகணும். மக்கள் வந்து நிம்மதியாக சாமி கும்பிட்டு அருணாச்சலேஸ்வரர் அருளாசி கிடைக்கப்பட்டு நலமாக வாழணும். இதுதான் இந்த பதிவில் நம்ம கேட்டுக்கிறது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைகள் அதிகமாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் இன்னமும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை அதிகமாகும், புரியுதுங்களா? அதே மாதிரி உத்திர நட்சத்திரம், புரியுதுங்களா? கிருத்திகை நட்சத்திரம், இந்த மாதிரி சூரியனுடைய ஆதிக்கம் உள்ள நட்சத்திர நாட்கள்லையும் அதிகமாகும் கூட்டம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லைங்க, சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாள், உத்திர நட்சத்திர நாள், உத்திராட நட்சத்திர நாள், இதிலெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா முழுக்க சூரியன் ஆள்றார். சூரியன் சூரியன் நாட்கள் தான் அந்த நட்சத்திர நாட்கள்.
அன்னைக்கும் சூ- சூரியனுக்கான நாட்கள் தான். ஓகே.
அப்போ ஞாயிற்றுக்கிழமை இந்த நட்சத்திர நாட்கள் இதிலெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் சண்டை வேற மூட்டி விட்டுருவார்.
சண்டைக்கு அதுவும் ஒரு காரணம், வெப்பம் அதிகமாக இருப்பது ஒரு காரணம்.
இல்லை, வெப்பம் அதிகமாக இருக்கிறது ஒரு காரணம். ஒரு சிலர் என்ன பண்ணுன்னா வெப்பம் அதிகமாக இருக்கும், டக்குன்னு மழையை அதிகமாக ஆக்கி விட்ருவோம். காலையில் அதிகமாக வெயில் அடிக்கும், சாயங்காலம் அதிகமாக மழை பெய்ய விட்டுரும். அப்போ எப்படி பார்த்தாலும் இயற்கை மாற்றமும் அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் வெள்ளமும் அதிகமாக இருக்கும். இன்னொன்று, என்ன ஆனாலும் சரி அடிச்சுக்கிட்டாலும் பிறண்ட ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஒரு சாதாரணமாக இருக்கீங்க, சாதாரணமாக ஒரு இருக்கிற ஒருத்தர் திடீர்னு அருணாச்சலேஸ்வரர் பார்த்து நல்ல வளமான வாழ்க்கைக்கு போயிட்டீங்கன்னா அவர் மேலே பைத்தியம் ஆவீங்களா ஆக மாட்டீங்களா?
கண்டிப்பாக.
அதே மாதிரி இந்த மூன்றை ஆண்டு காலம் அருணாச்சலேஸ்வரருடைய பைத்தியமாக பல பேர் ஆயிடுவாங்க. காரணம் அருணாச்சலேஸ்வரர் அவ்வளோ பவராக இருப்பார். அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலை அம்மனும் அவ்வளோ பவராக இருப்பாங்க. அதை நான் கண்கூடாக பார்க்குறேன்.
ஆ,
அதில் வந்து நான் கணிச்சது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கண்கூடாக பார்க்குறேன். அது நடக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறேன். அதனால் வந்து இதை முறையாக கட்டுப்படுத்தி வடிவமைச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை.
நிறைய விஷயங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றிப்பா.